இந்த பாரதம் அப்படிங்கிற ஒன்று உருவானதே தர்மத்தின் அடிப்படையில் தான் உருவாயிருக்கு. இன்னைக்கு பல பேர்த்துக்கு இந்த தர்மம்னா என்னங்கிற அளவுக்கு கேள்வி வர்றதுக்கான காரணம் நம்ம கலாச்சாரம் சற்று மறக்கப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கிறதுங்கிற மாதிரி சொல்லலாம். நம்ம கலாச்சாரம் அனைத்தும் தர்மத்தின் உடன் தான் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறது. அதுல இருந்து கொஞ்சம் நம்ம லூஸ் ஆயிக்க ஆயிக்க தர்ம சிந்தனைகள் வெளியே போயிடுது. தர்மம் அங்கிருந்து வெளியே போயிடுச்சுன்னா மிச்சிருக்கிறது அதர்மம் தான். அதர்மத்தின் மூலம் துன்பம் தான் விளையும். எல்லாத்துலேயுமே ஆரம்பத்துல நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளவோ விஷயங்கள், நம்ம வீட்டில் ஒரு விஷயம் சமைக்கிறோன்னா அது இமீடியட்டாக கொண்டு போய் இன்னொருத்தர் வீட்டில் பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கறதுல இருந்து வெளியே நம்ம எல்லார் வீட்லேயும் ஒரு திண்ணை இருக்கும். அந்த காலத்துல அதை வச்சு தான் கட்டுவோம். வழிபோக்கனா அந்த சைடு யாராவது வந்து படுக்க படுத்துக்கிட்டோம், தெரிஞ்சவனோ தெரியாதவனோ வந்து இளைப்பாறுவதற்காக தன் வீட்டின் முன் அனைவரும் அனை அந்த அந்த காலத்துல ஒரு திண்ணை இருந்தது. இன்னைக்கு எல்லாமே வந்து வீட்டில் திண்ணையும் இல்லை, அதுக்கு முன்னாடி வாசல்ல வந்து இந்த ரோட்ல எவனாவது உட்காந்துருந்தாலும் யார் எந்திரிச்சு போடான்னு சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. மனிதர்களை மனிதர்கள் நேசிக்கவே தயக்கம் ஏற்பட்டு விட்டது. கலியுகம் நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அந்த நேசத்தை நீ எதிர்பார்க்கிறிய வெளியே போகணும்னு, நீ உன்னோட சீனியர்கிட்டயோ இல்லை மனைவி கிட்டயோ இல்லை கணவனிடமோ உன்னை தாழ்த்தி பேசிக்கொள்கிறாய். என்ன இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸருக்கு போறேன், உன் மேலதிகாரிகிட்ட சார் முடியல சார், தயவு செஞ்சு கொஞ்சம் மனசாட்சி காட்டுங்க சார், புள்ள குட்டிக்காரன். அதை ஏன் சொல்ற? நீ அந்த தர்மத்தை பிறரிடம் கொடுக்காத போது பிறர் உன்னிடம் கொடுப்பதற்கு எப்படி நீ எதிர்பார்க்க முடியும்? அப்பொழுது பிறர் உன் மீது தர்மம் காட்ட வேண்டும் என்று நினைக்கும் நீ மற்றவர்களிடமும் காட்டு தர்மம். அப்ப தர்மம்னா என்னன்னா நீ உனக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக வாழ்வது தர்மம். இன்னும் சுருக்கம் அதை எலாபரேட்டா பிரிச்சு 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 லேயர் லேயரா சொல்ல முடியும்னா ஒரு ஷெட்யூல் போட்டு சொல்லிக்கிட்டே போகலாம் ஒவ்வொன்றிலும். இன்னைக்கு தர்மம் சாதாரணமா சொன்னாவே இன்னைக்கு வெளியே போய் தர்மம் அவன் பிச்சை எடுக்கிறவன்லாம் வாயை திறந்தோடனே தர்மம் கொடுங்கயான்னு சொல்றதுனால அவன் பிச்சைக்கு இன்னொரு ஃபார்மட்டு இன்னொரு பேர் தர்மங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஐயா நீங்க தர்மம் செய்யுங்கிறதா அவன் தர்மம் கொடுங்கிறான். நீ உன் பாவத்தை கொடுத்து தர்மத்தை என்னிடமிருந்து வாங்கி செல் அப்படிங்கிறான். அந்த இடத்துல இருந்து இன்னொருவர் நமக்கு முன் பசியாக உட்கார்ந்து பசிச்சதோ இல்லையோ மற்ற ஜீவராசிகளோ மனிதர்களோ யாராக இருந்தாலும் தனக்கு அழித்து விட்டு தான் நம்ம ஒண்ணு காலையில் எந்திரிச்சுன்னா ஒரு பச்சை தண்ணி வாயில போடுறதுக்கு முன்னாடி அங்க இருக்க ஜீவராசிகளை முதல்ல கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்டோம். எப்படி நீ வீட்டுக்கு வந்து வெளியே போய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என் மனைவி சாப்பிட்டாலும் பிள்ளைகள் சாப்பிட்டாலும் யோசிக்கிறதுக்கு மாதிரி உன்னை சார்ந்தவர்களும் உன் அருகில் இருப்பவர்களும் உணவு உண்டார்களா? ஒரு வேளை உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் அனைத்து உயிர்களுக்கும் எனக்கு கொடுத்த உணவை இந்த பிரபஞ்சத்திற்கும் அனைத்து உயிர்களுக்கும் கொடுத்த அருள் செய் இறைவா அப்படின்னு ஒண்ணு சொல்றது என்ன இடம் போயிடுது, அங்க தர்மம் வெளிப்படுது. எடுத்தோம்னா டப் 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 எடுத்து நம்ம நிறைய பேர் சாப்பிட்றோம். அப்படி இல்லாம இந்த மாதிரி சொல்றது, இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு சொல்லிட்டு போனா இது இந்த மாதிரி நடந்துக்கும் இந்த மாதிரி நடந்துக்கும்னு சொல்லலாம். ஆனா ஒரு சின்னதா அப்படியே சுருக்கி சொல்லணும்னா உனக்குள் அகங்காரம் இல்லாமல் வெளிப்படும் அத்தனை எண்ணங்களும் செயல்களும் சொற்களும் தர்மத்தை சார்ந்தவை. அதில் ஒரு துளி அகங்காரம் இணைந்து விட்டாலே அது அதர்மத்தின் எண்ணங்களாகத்தான் இருக்கும், சொற்களாகத்தான் இருக்கும், செயல்களாகத்தான் இருக்கும். அப்பொழுது அகங்காரம் இல்லாமல் நம்ம எப்படி செயல்பட முடியும்? அகங்காரம் எப்படியோ வந்து ஒட்டிக்கொள்கின்றதே என்று நீங்கள் நினைத்தால், நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் பழகுறீங்க. சில பேர்த்துக்கிட்ட வந்து வீட்டுல குழந்தைகிட்ட எல்லாம் பெற்றவங்க சொல்லுவாங்க, அவங்க கிட்ட பழகாதவங்க கிட்ட, குட்டி பசங்க கிட்ட எல்லாம். அது இயல்பா பெரிய பசங்கிட்டையும் சொல்லுவாங்க, அவன் ரவுடித்தனம் பண்றான், அவங்கள்ட்ட போய் சேராத அப்படின்னு. ஏன்னா அந்த குணம் உன்னிடமும் ஒட்டிக்கொள்ளும் என்பது அவர்களுடைய நினைப்பு. அது யதார்த்தமான உண்மையும் கூட. அப்போ ஒருத்தர்கிட்ட பழகும் போது அவனோட மேனரிசம் நமக்கு அது வந்து ஒட்டிக்குது அப்படின்னா, நீ உன் நீ இந்த kriya பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது, தியான பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது நீ உன்னுடைய உள்ளுலகத்திற்குள் நுழைகிறாய். அந்த உள்ளுலகத்தில் உன்னை இயக்கும் அந்த இறை ஒளிந்திருக்கிறது. அதனிடம் நீ தினமும் சென்று நெருங்கி சென்று உரையாடும் பொழுது, பழகும் பொழுது அதனுடைய குணமும் உனக்கு ஒட்டிக்கொள்ளும். அப்படி ஒட்டிக்கொள்ளும் பொழுது அது அகங்காரமற்ற தூய அன்பே வடிவமாக இருக்கும் பொழுது, அதனிடம் நீ பழகும் பொழுது, தினமும் பயிற்சி எடுக்கும் பொழுது, அந்த பயிற்சி இந்த அடியாழத்திடம் சென்று அந்த இறையிடம் தினமும் ஆழ்ந்து பழகும் பொழுது உன்னுடைய இயல்பும் அகங்காரமற்ற தன்மையாக மாறும், கருணையே வடிவாக மாறும். அகங்காரம் இல்லாமல் நீ செய்யப்படும் பொழுது உனக்குள் அத்தனை தர்மமும் வெளிப்படும். நல்லா டீப்பா போய் கோயில்ல உட்காந்து அழுது கும்பிட்டுட்டு வெளியே வர்றீங்க. வெளியே வந்தோம்னா டக்குன்னு யார் விரோதி பார்த்தாலும் திட்டணும்னு தோணாது. உங்க வீட்டுல யாராவது கோவப்படு பூஜை ரூம்ல இருந்து நல்லா ஆழமா சாமி கும்பிட்டு வரீங்க, உங்களுக்கு கோவப்படுத்தினாலும் சரி சரி போமா அப்படின்னு சொல்ல தோணும். ஏன்னா அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இறைவனிடம் மிக நெருக்கமாக இருந்து நீ வந்திருப்பதால் உனக்கு கோபப்படுவது அது அதர்மமாக தோன்றும், அனாவசியமாக தோன்றும், மன்னித்து விடுவது உசிதம் என்று தோன்றும். அதைத்தான் நீ அங்கு செய்திருப்பாய். இது இயல்பா எல்லாத்துக்கும் நடந்திருக்கும், கவனிச்சு பார்த்தாவே தெரியும். அப்பொழுது தினமும் உங்களுக்கு இந்த kriya பயிற்சியும் தியான பயிற்சியையும் நீங்கள் எடுத்துக்கொண்டே இருந்தால், தினமும் அந்த பயிற்சியை செய்து கொண்டே இருந்தால் நீங்கள் இறைவனிடம் தினமும் பழகுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அப்படி வாய்ப்பு ஏற்படும் பொழுது அகங்காரம் இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அப்பொழுது உங்களிடம் இருந்து வெளிப்படும் எண்ணங்களாகட்டும், சொற்களாகட்டும், செயல்களாகட்டும் அது தர்மத்தின்படி இருக்கும். அது அது அப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கை என்றும் வாழ்க்கையும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் வாழ்க்கையும் மிகுந்த சிறப்பாக இருக்கும்.